தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ இறைவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கணியில் பணத்தால் அபிஷேகங்கள், பணத்தால் பண மாலைகள், முக்கணிகள் அபிஷேகம் செய்கிறதுனுடைய சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மா, பலா, வாழை இவை மூன்றும் சிறந்தவை என்பதால் முக்கணிகளால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதும் இந்த மாலை சூட்டுவதும் இது போன்ற காரியங்கள் செய்ய கனிகளே சிறந்தவை. ஆயிரக்கணக்கான கனிகள் காய் இருக்குங்க. கனி காய்கள் அப்படின்றது ஆயிரக்கணக்கான கனிகளும் காய்களும் இருக்குது. அதில் முதன்மை நிலைகள் அடையக்கூடியது தான் அந்த மாப்பலா வாழைன்னு சொல்லக்கூடிய முக்கணிகள். ஸோ அத்தனை கனிகளும் பிரிக்கிறாங்க. பிரித்து போட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த கனிகளுக்கு இவ்வளோ சிறப்பு இருக்குன்னு இந்த கனிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால் முக்கியத்துவம் பெற்ற ஒரு கனி தான் முக்கனிகள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த கனியால் நம்ம இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் போதோ, அந்த கனியால் இறைவனை வச்சு நம்ம பூஜிக்கும் போதோ அந்த நற்பலன்களாகப்பட்டது நமக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அதனால் முக்கணிகளை இறைவனை அபிஷேகம் செய்து பூஜிப்பது சிறந்த ஒரு ஆற்றலை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.